கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார். கண்காணி இல்லா விடமில்லை காணுங்கால். கண்காணி யாகக் கலந்தெங்கும் நின்றானைக் கண்காணி கண்டார் களவொழிந்தாரே. நாம் நம்மைக் கண்காணிப்பவர் இல்லை என்று பல பாதகங்களைச் செய்கிறோம். கண்காணிப்பவர் கண்காணிப்பவன் எங்கும் நிறைந்திருக்கின்றான் நம் உள்ளும் புறமும் என்பதை நாம் கண்டு கொண்டு விட்டால் எங்கும் எல்லா உயிரிலும் கலந்து கொண்டவனை உணர்ந்து அவனே உண்மைத் துணை என்று அவனோடு கலந்து விடுவோம். Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்ஜோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.